பாடநூல் கழகம் பாடப்புத்தகங்களின் விலையை அதிரடியாக உயர்த்தியுள்ளது. இதன்படி ஒன்றாம் வகுப்பு பாடப்புத்தகம் முன்னூற்று தொன்னூறு ரூபாயிலிருந்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக நூற்று அறுபது ரூபாய் அதிகரித்துள்ளது. இரண்டாம் வகுப்பு பாடப்புத்தகங்களின் விலை முன்னூற்று எண்பது ரூபாயிலிருந்து ஐநூற்று முப்பது ரூபாயாக நூற்று ஐம்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. மூன்றாம் வகுப்பு பாடப்புத்தகங்களின் விலை நானூற்று முப்பது ரூபாயிலிருந்து அறுநூற்று இருபது ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதேபோல் நான்காம் வகுப்பு பாடப்புத்தகங்கள் பழைய விலையிலிருந்து நூற்றி எண்பது ரூபாயும், ஐந்தாம் வகுப்பு புத்தகங்கள் இருநூறு ரூபாயும் உயர்ந்துள்ளன. ஆறாம் வகுப்பு புத்தகங்களின் விலை எழுநூற்று தொண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்து நூற்று பத்து ரூபாயாகவும், ஏழாம் வகுப்பு புத்தகங்களின் விலை எண்ணூற்று நாற்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாயாகவும் அதிகரித்துள்ளன. எட்டாம் வகுப்பு புத்தகங்களின் விலை அறுநூற்று தொண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு பாட புத்தகங்களின் விலை முந்தைய விலையிலிருந்து முன்னூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. அனைத்து துறைகளுக்கான பதினோரு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகங்களின் விலையும் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வரை அதிகரித்துள்ளது. இந்த திடீர் கட்டண உயர்வால் தனியார் பள்ளிகள் மாணவர்களிடம் கட்டணத்தை உயர்த்தும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் T N P S C உள்ளிட்ட அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தமிழ்நாடு அரசு பாடப்புத்தகங்களையே படித்து வருகின்றனர். இந்த விலை உயர்வால் புதிதாக தேர்வுக்கு தயாராக விரும்புவோர் அதிக கட்டணங்களை கொடுத்து புத்தகங்களை வாங்கும்.